Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையை பற்றிய ரகசியங்களை இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வரிசையில் ஒன்பதாவது இடத்தை பெறுவது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான். இது ஒரு பெண் நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த நட்சத்திரம் உடலில் நுரையீரல், வயிறு, கல்லீரல் போன்ற பாகங்களை ஆளுமை செய்கின்றது. இது கடக ராசிக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் என்று பார்க்கும் பொழுது டி, டு, டே, டோ இந்த எழுத்துக்களில் பெயர் வைக்கலாம். தொடர் எழுத்துக்கள் என்று பார்க்கும் பொழுது மே, மை இந்த இரண்டு எழுத்துக்களிலும் பெயர் வைக்கலாம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ஆயிலிய நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் நல்ல பேச்சாற்றலும் கல்வி அறிவும் சகல வித்தைகளையும் கற்றி அறியக்கூடிய ஆர்வமும் ஆயிலியம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அழகிய கண்களையும் சுருட்டை முடியையும் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். எதிரிகளையும் நண்பர்களாக்கி கொள்வார்கள். தங்களுடைய கனிவான பேச்சினால் கல்லையும் கரைய வைக்கும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். மன வலிமையும் உடல் வலிமையும் ஒருங்கே பெற்றவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன் இருக்கும் இவர்களிடத்தில். நாளை நடப்பதை கூட முன்கூட்டியே அறிவார்கள். மற்றவர்களின் ஆலோசனைகளை எளிதில் ஏற்க மாட்டார்கள். கண்களால் ஆயிரம் கதை பேசுவார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். சற்றே சஞ்சல குணமும் உண்டு. இவர்களின் வயதை தோற்றத்தை கொண்டு எடை போட முடியாது. இயற்கையை அதிகம் நேசிப்பவர்கள். பயணங்களில் அதிக ஆர்வம் உண்டு இவர்களுக்கு. ஒரே நேரத்தில் இரண்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் விரைவிலேயே திருமண வாழ்க்கை அமைந்துவிடும். இளமையில் வறுமை வயப்பட்டாலும் மத்திம வயதில் யோகங்கள் உண்டாகும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. மனைவி பிள்ளைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். இவர்களின் தேவைகளுக்காக அதிகம் செலவு செய்தால் பல தகிடு தத்த வேலைகளிலும் ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பார்கள். பெற்றவர்கள் மீது அதிக பாசம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்புவதால் வண்டி, வாகனம், பூமி, மனை அனைத்தையும் சேர்ப்பார்கள்.
வாழ்க்கையையும் திட்டமிட்டு வாழ்வார்கள். நொறுக்கு தீனி விரும்பிகள் என்பதால் எப்பொழுதும் எதையாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நீதி நேர்மை தவறாமல் நாணயத்துடன் நடப்பார்கள். மனசாட்சிக்கு மீறி எந்த பணியிலும் ஈடுபட மாட்டார்கள். குறிப்பாக கெட்டவர்களுக்கு துணை போக மாட்டார்கள். அதிக மனதைரியம் கொண்டவர்கள். இவர்களில் பலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் ஆய்வுக்கூடத்தில் அறிவியல் அறிஞர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களைப் போல நடித்து காட்டுவதிலும் பழமொழிகளை உதாரணமாக கொண்டு பேசுவதிலும் வல்லவர்கள். நாற்பது முதல் நாற்பத்தி ஏழு வயதுக்குள் சொத்துக்களை வாங்கி குவிப்பார்கள். பெயர், புகழ், அந்தஸ்து யாவும் இவர்களுக்கு பெருகும். அதிகாரமிக்க பதவிகளிலும் அமர்வார்கள். பலரை நிர்வாகிக்கும் ஆற்றல், ஆலோசனை கூற கூடிய வல்லமையும் உண்டாகும். மெக்கானிக்கல், பொறியியல் துறைகளில் வல்லவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எந்த விதமான நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது, ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நுரையீரல், வயிறு, உணவு குழாய் மற்றும் குடலுக்கு இடையிலுள்ள ஜவ்வு, கல்லீரல், கணையம், ஈரல் போன்ற பாகங்களில் பிரச்சனைகள் உண்டாவதுடன் மூச்சு விடுவதில் சிக்கல்களும், மூட்டுகளில் வலியும், கால்களில் வீக்கமும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும். ஆக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய திசை பலன்கள் என்று பார்க்கும் பொழுது, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக புதன் திசை வரும். இதன் மொத்த வருடங்கள் என்று பார்க்கும் பொழுது பதினேழு என்றாலும் பிறந்த நேரத்தை கொண்டு கணக்கிட்டு மீதமுள்ள புதன் தசா காலங்களை அறியலாம். முதல் திசையாக வரும் புதன் திசை காலங்களில் கல்வியில் உயர்வு, நல்ல அறிவாற்றல், பேச்சாற்றல் ஆகியவை உண்டாகும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. புதன் பலம் இழந்திருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்வியில் மந்த நிலையை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று பண்டைய நூல்களில் எழுதியிருந்தாலும் அது உண்மையா என்ற பல கேள்விகள் இன்றும் இருக்கிறது. இரண்டாவதாக வரும் கேது திசையானது மொத்தம் ஏழு வருடங்கள் நடைபெறும். கேது திசை காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்வியில் மந்த நிலை ஆகியவை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டாகும். மூன்றாவதாக வரும் சுக்கிர திசை இருபது வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் சுக்கிரன் பலம் பெற்று அமைந்திருந்தால் எல்லா வகையிலும் மேன்மை, செல்வம், செல்வாக்கு சேரும் வாய்ப்பு, குடும்பத்தில் சுபிட்சங்கள் ஏற்படும்.
சூரியன் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம் என நடைபெறும் இத்திசை காலங்களில் கிரகங்கள் பலம் பெற்று அமைந்திருந்தால் மேன்மையான பலன்களை பெற முடியும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். பலமிழந்திருந்தால் அதற்கேற்றபடி நன்மை தீமை கலந்த பலன்களை தான் பெற முடியும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை மாரக திசை. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் என்று பார்க்கும் பொழுது அது புன்னை மரம். இந்த மரத்தை வழிபாடு செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தை பிப்ரவரி மாதத்தில் இரவு பதினோரு மணியளவில் வானத்தில் காணலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது நவகிரக சாந்தி ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்யலாம். ஆயுத பயிற்சி மேற்கொள்ளுதல் ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்யலாம். கிணறு குளம் வெட்டுதல், மந்திர பிரயோகம் செய்தல் போன்றவற்றை இந்த நட்சத்திர நாளில் செய்தால் மிக நல்ல பலன்களை பெற முடியும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது திருநெல்வேலிக்கு வடக்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சங்கரன் கோவில் திருத்தலத்தில் சங்கரலிங்கத்திற்கும் கோமதி அம்மனுக்கும் இடையில் சங்கர நாராயணன் சந்நிதியில் வழங்கப்படும் புன்னை மரப்பட்டையில் செல்லரித்து உருவான புற்றுமண் பிரசாதம் எல்லாவித நோய்களையும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்த்துவிடும். ஆக அங்கு சென்று வழிபடலாம். இதற்கடுத்து கும்பகோணத்துக்கு வடமேற்கில் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளபூதங்குடி புஜாங்க சயனராக காட்சி தரும் ஸ்ரீ ராமர் ஸ்தலம், இங்கும் புன்னை மரம் இருக்கிறது. இங்கு சென்றும் வழிபடலாம். இதற்கடுத்து திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துக்கு கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புகலூர் அக்னீஸ்வரர் அருள்வாளிக்கும் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடலாம். இதற்கடுத்து பார்க்கும் பொழுது நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்துக்கு வடக்கே நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாகூர் நாகநாதர் நாகவல்லி உள்ள ஸ்தலம், இங்கும் புன்னை மரம் இருக்கின்றது. இங்கு சென்று வழிபடலாம். இதற்கடுத்து அருகிலுள்ள என்கண் என்ற ஊரில் திருவாரூர் அங்கு அருள்வாளிக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் ஸ்தலம், இவற்றை வழிபாடு செய்தலும் சிறப்பு உண்டாகும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ஓம் சசஸ்ரவணாய வித்மகே சர்ப்பராஜாய தீமகி தன்னோ அனந்த பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் மூன்று முறை சொல்லி கொண்டு வந்தால் வாழ்க்கையில் நல்ல வளமான சந்தோஷமான சௌபாக்கியங்கள் கிடைக்கும். ஆக இந்த மந்திரத்தை மறக்காமல் தயவு செய்து அனுதினமும் மூன்று முறை ஜெபித்து வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்யக்கூடாது. ஆக தெளிவாக இந்த நட்சத்திரக்காரர்களை தவிர்த்துவிட்டு மற்ற நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படி திருமணம் செய்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.